உலகத்தில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. மனிதர்களுக்குள்ளும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, அன்பு இருக்குது, வெறுப்பு இருக்குது. எதை தேர்வு செய்து கொள்கிறோம், எது நமக்கு வேண்டும், எதை நோக்கி நாம் போக வேண்டும் என்பது நம் கையில் தான் இருக்கிறது. நம் வாழ்க்கையிலும் அப்படியே. அப்படி நம் வாழ்க்கையில் சுற்றி இருக்கும் அன்பு, நிம்மதி, பாசம், நல்லது என்ற பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டால் நிம்மதியாக இருக்கலாம் என்பது பவர் பாண்டி. முதல்ல இதுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறது என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், என்னுடைய அசோசியேட் டைரக்டர்ஸ். எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க. என்னுடைய நிறைவுகளையும் குறைகளையும் அவங்க சமாளிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு முதல்ல நான் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ராஜ்கிரண் சார் இந்த படத்துக்கு ஒரு ஆசீர்வாதம். இந்த படம் ஒரு பாலுமகேந்திரா சார் அடிக்கடி சொல்லுவார், ஒரு படம் தனக்கு என்ன வேண்டுமோ அதுவே அதை தேடி வாங்கி கொள்ளும். அப்படி வாங்கி கொள்ளாத படம் சரியாக வராது. இந்த படத்தை பொறுத்தவரை ராஜ்கிரண் சார் உள்ளே வந்ததும் அவருடைய சிரிப்பு, அவருடைய அரவணைப்பு, அவருடைய அன்பு, இதுதான் இந்த படத்திற்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதை தேடி கொடுத்தது. இந்த படம் இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ராஜ்கிரண் சார் தான். இது நன்றி எல்லாம் வந்து சொல்லி மிகவும் ஒரு குறைவான வார்த்தையாக படுகிறது. எங்கள் அப்பா ராசாவின் மனசில் எடுக்கும்போதுலேருந்தே நான் அந்த தண்ணியெல்லாம் எடுத்து தலையில் போட்டுட்டு இப்படிலாம் பண்ணிப்பேன். அந்த தண்ணியெலாம் தெரிக்கும். ஏன்னா அது ராசாவின் மனசுல வரும். அந்த மாதிரி அவர் அடித்தாருன்னா தண்ணியெலாம் அப்படி தெரிக்கும். ஸோ நானும் போய் டேப்பில் தண்ணி எடுத்து தலையில் முடியலெல்லாம் போட்டுக்கிட்டு இப்படிலாம் பண்ணிக்குவேன். அந்த படத்தில் ஒரு ரீ ரெக்கார்டிங் போட்டிருப்பாங்க. அவர் நடந்து வந்தாருன்னா அந்த செருப்பில் கரக் கரக்னு ஒரு ரீ ரெக்கார்டிங்லாம் வரும். அதனால் அப்போ அந்த டைமில் ஒரு செருப்பு ஒன்று விற்பாங்க, லெதரில் எப்படி இருக்கும், அதை மடக்கிக்கலாம். ஏன்னா அந்த செருப்பு மடங்கியிருக்கும். நான் உட்காந்து அந்த செருப்பை மடக்கிட்டே இருப்பேன். மத்தியானம்லாம் உட்காந்து அது மடங்கி இருக்கணும். அதை போட்டு நானே வாயில் ரீ ரெக்கார்டிங் கொடுத்துடலாம் நடப்பேன். ஸோ என்னுடைய ஒரு சூப்பர் ஹீரோ மாயாண்டி. அந்த மாயாண்டிங்கிற கேரக்டர் வந்து அதுதான் எங்கள் குடும்பத்துடைய, என்ன சொல்கிறது, எங்கள் குடும்பத்துடைய ட்ராவலே வந்து அந்த மாயாண்டிங்கிற கேரக்டரில் தான் ஆரம்பம்.
இவ்வளவு ஒரு அன்பான மனிதரை அவரை அணுகும் பொழுது ராஜ்கிரண் சார் அவ்வளவு சாதாரணமாக வந்து ஒரு படத்தை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். சார், என் மேலே வச்சிருக்கிற பாசமாக இல்லை எங்கள் குடும்பம் மீது வைத்திருக்கிற பாசமாக தெரியல, அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வந்து ஆஃபீஸில் கதை கேட்டாங்க. அதுக்கு நான் எப்படி நன்றி சொல்ல போகிறேனே தெரியல. சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். என் மீது வைத்த நம்பிக்கைக்கும். ஒரு புதுசாக இயக்க ஒரு படம் இயக்குறான், இவன் என்ன பண்ணிட போகிறான்னு நினைக்கிறது ரொம்ப சுலபம். நான் ஒரு மரியாதையாக ஒரு நீங்கள் கொடுத்த மரியாதையை தான் வந்து மொத்த யூனிட்டும் ஃபாலோ பண்ணிச்சு நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பவர் பாண்டிங்கிற கேரக்டர் எழுதி கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 வருஷம் மேலேயே ஆச்சு. அது அவரை சென்று அடையும் பொழுது தான் முழுமை அடைந்தது. அதுக்கு கடவுள் தான் காரணம். அதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரேவதி மேடம், அவங்க எல்லாருமே லெஜண்ட்ஸ். அவங்க எவ்வளோ பேர் கூட ஒர்க் பண்ணும்போது யங்காக வர டேலண்ட்ஸ் எல்லாமே ரேவதி மேடம் வந்து ஒரு பெஞ்ச் மார்க்காக வச்சுட்டு அவங்க படம் பார்த்துட்டு ஹோம் ஒர்க் பண்ணிட்டுலாம் வருவாங்க. நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். சரி, இவங்க என்ன பண்ண போகிறாங்க கேமரா முன்னாடிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு க்யூரியாசிட்டி எனக்கு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டே ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நான் போய் எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு ஏற்படலை. அவங்களுக்குள்ள ஒரு இயக்குனரும் இருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சுலபமாக புரிஞ்சிருது. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய அசட் அவங்க. Thank you so much ma'am for having the faith in me. Again Prasanna, actor Prasanna. Prasanna ஒரு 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 பிளைண்ட் ஃபெய்த்தோடு தான் பிரசன்னாவும் ஒர்க் பண்ணார். And very very sharp, very talented. And எனக்கு வந்து தன்னை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கிற யாரை பார்த்தாலும் எனக்கு ஒரு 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 சந்தோஷமும் ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் வரும். இது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால சைலண்ட்டாக விட்டுறதும் அதோடு விட்டுறதும், இது கிடைக்கல அப்படிங்கிறதுனால போராடாமல் விட்டுறதும் ரெண்டுமே தப்பு. பிரசன்னா தன்னுடைய உடலை வருத்தி ஃபுல்லாக இன்றைக்கி அவர் ஃபிட்டாக 6 பேக்ஸோட பயங்கர ஸ்ட்ராங்காக ஃபிட்டாக இருக்கார். That's effort. And அந்த எஃபர்ட்டும் அந்த அந்த ஜிம்மில் அவர் செலவு பண்ண ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு செகண்டும் தியாகம் பண்ண தனக்கு பிடிச்ச சாப்பாடும், மத்தியானம்லாம் வெறும் கிரில் சிக்கன் சாலட் மட்டும் சாப்பிடாரு. எனக்கு பார்க்கவே பாவமாக இருக்கும்.
அது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். அங்கேருந்து வெளியே வர எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். And that will pay off. I am very confident about that. I'm very sure about that. And thank you Prasanna for believing in me and giving life to the character that we've all created together. Thank you so much. And all the other actors here, Chaya Singh, Vidyullekha, Didi, Naren sir, Dhruv, உன் ரியல் பேரே எனக்கு தெரியலடா, ராகவ் தானே? Raghav, everybody, all the actors, Senrai, all of you, Badikanand sir. அப்புறம் இங்கே ரின்சன் ஒருத்தர் வரல, அவர் ரொம்ப முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. தினா வந்துட்டானா? டேய் வாடா. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் பண்ணியிருக்காரு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு டேலண்ட்டாக அவர் இருந்தார். நான் ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது இந்த பையனோட அப்படின்னு தான் நினச்சேன் ஃபஸ்ட்டு அவர் பார்க்கும்போது. பட் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிட்டார். He has a very bright future here. I'm very happy with his work in the film. And எல்லா ஆக்டர்ஸ்க்கும் என்னோட நன்றி. எல்லா ஆக்டர்ஸுமே என்னோடய நண்பர்கள், எல்லாருமே என்னோட ஒரு ஃபேமிலி மாதிரி பார்க்குறவங்க, அவங்க எல்லாருக்குமே நன்றி. வேல்ராஜ் சார், சுப்பிரமணியம் சிவா, பாபா பாஸ்கர், இவங்களுக்கெல்லாம் நான் thanks சொல்ல போகிறதில்ல. அவங்க ஓகே, அவங்க அப்புறமா பேசிக்கலாம். ஷான் ரோல்டன், இது வந்து நான் வந்து சும்மாவே இருக்க மாட்டேன். ஒரு மியூசிக் டைரக்டரோட உட்காந்தேன்னா ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பேன். ஏதாவது ஒரு சிலது கரெக்டாக இருக்கலாம், பல விஷயங்கள் முட்டாள்தனமாக இருக்கலாம். பட் ஆனால் அதுக்காக நான் தயங்க மாட்டேன், சொல்லிகிட்டே இருப்பேன் தோன்றதெல்லாம். ஷான் ரோல்டன் கூட உட்காரும்போது எதுவுமே சொல்ல முடியல. அவர் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஒரு சத்தம் இல்லாத இசை கேட்டுச்சு. அது எனக்கு ரொம்ப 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 ஒரு சந்தோஷத்தையும் ஒரு பரவசத்தையும் எனக்கு உண்டாக்குச்சு. அண்டு அதை நோக்கி தான் நானும் ஷானும் போகணும்னு ஆசைப்படுறோம் டுகெதர். சத்தம் இல்லாத இசை அண்டு நம்ம மண்ணுக்குன்னு ஒரு சில சத்தங்கள் உண்டு. அந்த சத்தங்கள் வந்து கம்மியாகக்கூடாது, நம்ம பாடல்களில் நிறையா இருக்கணும் அப்படிங்கிறதுல நானும் ஷானும் ரொம்ப நான் இருந்த அதே மைண்ட் செட்டில் ஷானும் இருந்தார். ஸோ அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. நம்ம மண்ணுக்கான சத்தம் நிறைய, உதாரணத்துக்கு தமிழ் நாதஸ்வரம் மாதிரி நம்ம மண்ணுக்கான சத்தம் நிறைய உண்டு. அது நான் ஒரு உதாரணத்துக்கு தான் இந்த ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ண சொன்னேன். அதையெல்லாம் வந்து எவ்வளவு தூரம் முடியுமோ இந்த படத்துலையும் இந்த கதைக்காகவும் கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்கோம். பட் நாங்கள் போகணும்னு நினைக்கிற இடம் அதுதான், சத்தம் இல்லாத இசையும் நம்ம மண்ணுக்கான சத்தங்களையும் நம்ம பாடல்களில் நிறையா கேட்கணும். நம்ம அடையாளமான ஒரு இசை இருந்தது இல்லையா, அந்த இசையை வந்து திருப்பி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு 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 இதை நோக்கி தான் நாங்கள் போகணுன்னு ஆசைப்பட்றோம். அதுக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அது ஹார்ட் ஒர்க் பண்ண அவரும் ரொம்ப தயாராகவே இருக்கார். ஷானை சந்தித்ததில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இப்போ பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் கூட உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் சார் நான் பண்ணி காட்டுமா அப்படின்னாரு. நீ போறியா, நான் பண்ணிட்டு அப்புறம் சொல்லாதான் அதுக்கு அர்த்தம். அது ஆக்சுவலாக கூட சரி என்ன நான் சொல்லாமல் இவர் எப்படி எங்கே என்ன மியூசிக் வரும்னு இவருக்கு எப்படி தெரியும், என்ன பண்ணுவாருன்னு சொல்லி நானும் போயிட்டேன். ஒரு கலைஞன் வந்து தன்னுடைய ஸ்பேஸ் கேட்குறாரு, தன்னுடைய கலையை உள்ளே கொண்டு வரணும் போது அதை கொடுக்கறது தான் மரியாதை. போயிட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு சார் 4 ரீல் ரெடி ஆகிடுச்சு வந்து பாருங்கன்னாங்க. போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, நீ எவ்வளோ பெரிய இன்சல்ட் பண்ணியிருப்ப கூட உட்காந்துருந்தா அவரோட அப்படின்னு எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. ஒரு ஒரு அவர் வந்து கர்நாடிக் மியூசிக்கில் வந்து he comes from a very big legacy and his knowledge in music is very wide. நாங்கள் எங்களுக்குள்ளே பயங்கரமாக கிண்டல்லாம் பண்ணிப்போம், இசை கடலே அப்படின்லாம் நான் அவர் கூப்பிடுவேன். அவர் ஐயோ சார் இதை வெளில சொல்லாதீங்க அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுவார். அவ்வளோ it's vast. ஒரு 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 ஓஷனுக்குள்ளே வந்து எவ்வளோ பேர்ல்ஸ் இருக்க முடியுமோ அவ்வளோ பேர்ல்ஸும் அவருக்குள்ளே இருக்குது. It's up to the director to swim and take the right pearl. So எனக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக ஷான் கிடைச்சிருக்காரு. Power Pandi, his music is the soul of the film, his background score is the soul of the film, and I'm very happy Sean Roldan happen to Power Pandi. I feel very blessed. And I know my speech is a little lengthy, but I have to talk what's important to the film and myself as a director. And Prasanna GK, editor Prasanna, என் வேலையை பாதிக்கு பாதியாக குறைச்ச ஒரு அவர் தான். அவ்வளோ சிம்பிளாக முடிச்சிட்டாரு. எடிட்டிங் வந்து டெக்னிக்கலாக கட் பண்ணுறது ஓகே, நிறைய பேர் பண்ணலாம். அண்டு கரெக்டான கட்டிங் அது ஒன்று இருக்குது, அதுவும் நிறையா பேர் பண்ணலாம், எல்லாம் ஓகே. ஆனால் எமோஷனை கரெக்டாக கேப்சர் பண்ணுற எடிட்டிங் அது வந்து it's not very common. கரெக்டாக நம்ம அவங்க ரஷ் மட்டும்தான் போவோம். அவங்க எல்லா டேக்கையும் பார்த்துட்டு கரெக்டான எமோஷனை எங்கே எந்த எந்த ஆங்கிளில் எந்த ரேஞ்சில் எதில் வந்து கரெக்டான எமோஷனை வந்து கான்குவர் பண்ண முடியும். ஏன்னா ஃபில்ம் மேக்கிங் வந்து ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கலாம். எனக்கு ஃபில்ம் மேக்கிங் பற்றி பேசுகிற அளவுக்கு தகுதி இல்லை, பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், நான் நம்புற ஒரு விஷயத்த சொல்லிக்க ஆசைப்பட்றேன். ஃபில்ம் மேக்கிங் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கலாம், நிறைய கிராமர் இருக்கலாம், நிறைய ரூல்ஸ் இருக்கலாம், கிராண்டியர் இருக்கலாம், அது இருக்கலாம், இது இருக்கலாம். ஆனால் எண்ட் ஆஃப் the டே நான் சொல்ல வர எமோஷன் கன்வே ஆனால் தான் அது நிற்கும். It's about a story which will convey the emotion right. அதுக்கு my editor should conquer the emotion correctly, sorry, capture the emotion correctly. அதை அந்த வேலையை எனக்கு முழுக்க முழுக்க ஃபஸ்ட்டு 2-3 நாளைக்கு அப்புறம் நான் போகவே இல்லை. He did everything on his own. And our again என்னோட ஸ்ட்ரென்த், என்னோட பில்லர்ஸ் ஷான் ரோல்டன், ஜிகே பிரசன்னா எல்லாமே. And mark my words, GK Prasanna is going to be one of the most promising talents and ரொம்ப ரொம்ப ஒரு வாண்டட் எடிட்டர்ஸாக ஒரு ஃபியூச்சரில் இருக்க போகிறார். And is going to go places which I'm very very sure about. Congrats and thank you so much Prasanna. And all art side, all the other technicians who's worked in the film, everybody, I owe them a lot. They believed in me, I believed in them. They've given their best and they've encouraged me, they've supported me, they've been there. And I'm very, very happy, I'm very, very honored that I could pull off a film and I could finish a film, I could complete a film without messing it up. And I hope we all had a very good positive vibration when we worked in the film. We all traveled as a family, we all felt it in our hearts. I hope you guys, audience, fans, they all feel the same positivity in this film. They all feel the same way we felt. And I hope this film makes a difference in people's life, because we've conveyed something which is very, very important right now in the society. And it starts inside your family, not outside. So I'm very happy, I'm very glad. Thank you all for coming once again. And again, I would like to thank இறைவனுக்கும் என்னுடைய அம்மாக்கும் என்னுடைய அப்பாக்கும் என்னுடைய சகோதரன் செல்வராகவன் சார் அவர்களுக்கும் என்னுடைய சகோதரிகள் விமலா, கார்த்திகா அவங்களுக்கும் என்னுடைய ரசிகர்களுக்கும் எனக்கு மிகப்பெரிய பலமாக இருந்து இன்னும் இருந்து கொண்டிருக்கிற என்னுடைய ரசிகர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன்.